வைத்தியநாதர் திருவடி சரணம். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன மருந்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரியாட்டின், யூரியா, யூரிக் ஆசிட். இது வந்து ரத்தத்தில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சிலவங்களுக்கு கால் வீக்கம் இருக்கும், சிலவங்களுக்கு கை கால் வலி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு டானிக்கும் ஒரு மாத்திரையும் கொடுக்குறோம். இந்த டானிக் வந்து மிக சிறப்பாக தயார் பண்ணுறோம். ஒரு 6 வகையான மூலிகைகளை போட்டு இளநீர் தண்ணியை ஊற்றி அந்த இளநீர் தண்ணியை திரும்ப தீநீராக வடிக்கிறோம். அந்த தீநீர் தான் இது. இது வந்து டெய்லி ஒரு 50 மில்லி தண்ணியில் 2 மூடி ஊற்றி சாப்பிடணும். இது போக கிட்னி வந்து வலுவாகிறதுக்கு இன்னொரு டானிக் ஒன்று போடுறோம். இந்த டானிக் சேர்த்து சாப்பிடும்போது கிரியாட்டினும் குறையும், யூரியா குறையும், யூரிக் ஆசிட்டும் குறையும். இது வந்து அவங்களுக்கு உடம்புல இருக்கிற உப்பு சத்து எல்லாமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். இது கூட சேர்ந்து ஒரு மாத்திரையும் நம்ம கொடுக்குறோம். இந்த மாத்திரையும் சேர்த்து சாப்பாட்டுக்கு அப்புறம் இது சாப்பிடணும். இந்த டானிக் பூராமே சாப்பாட்டுக்கு முன்னால் சாப்பிடணும். இது மூன்றும் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு மாசத்துல யூரியா, யூரிக் ஆசிட்லாம் மேக்சிமம் குறைஞ்சிரும். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 2 மாசத்துல இருந்து 3 மாசம் வரைக்கும் சாப்பிட்டாங்க அப்படின்னா யூரியா குறையும், யூரிக் ஆசிட் குறையும், கிரியாட்டினும் குறையும். டயாலிசிஸ் பண்றவங்களுக்கு வந்து எதுவுமே செய்யறது கொஞ்சம் கஷ்டம். டயாலிசிஸ் பண்றதுக்கு முன்னால அப்படின்னா எல்லா விதத்துலையும் கிரியாட்டின் எல்லாத்தையுமே குறைச்சிடலாம். இதுக்கு வந்து சித்த மருத்துவத்துல மிகவும் சிறப்பான மருந்து இருக்கு. நம்மளுடைய வைத்தியநாதர் மூலிகை மருத்துவத்துல பட்டாதாரி மருத்துவ குழு இருக்கு. ஒரு 3 பட்டாதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. இவங்களுடைய ஆலோசனையின் பேரில் நல்ல மருந்துகள் உங்களுக்கு வழங்குகிறோம். வைத்தியநாதர் திருவடி சரணம். நன்றி, வணக்கம்.